சுனிதா வில்லியம்ஸ்க்கு இவ்வளவு சம்பளமா? கேட்டவுடன் ஷாக்கான ட்ரம்ப். இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் விண்வெளியில் சிக்கிய நாசா வீரர்களுக்கு ட்ரம்ப் கூடுதல் ஊதியம் அளிக்க முன்வந்துள்ளார். எலான் மஸ்கின் உதவியால் வீரர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் விண்வெளியில் சிக்கி தவித்த நாசா விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோருக்கு கூடுதல் ஊதியத்தை தனிப்பட்ட முறையில் வழங்குவதாக அமெரிக்க அதிபர் donald trump வெள்ளிக்கிழமை உறுதியளித்தார். மேலும் விண்வெளி வீரர்களுக்கு ஒரு நாளைக்கு ஐந்து டாலர் மட்டுமே கூடுதல் சம்பளமாக வழங்கப்பட்டதை அறிந்த பிறகு ட்ரம்ப் இந்த வாக்குறுதியை அளித்தார். சமீபத்திய பேட்டியில் பேசிய ட்ரம்ப், சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஐ எஸ் எஸ் விண்வெளி வீரர்கள் நீண்ட காலம் தங்குவதற்கு நாசா ஒதுக்கிய சிறிய தொகையை கண்டு அதிர்ச்சி அடைந்ததாக தோன்றியது. யாரும் இதை என்னிடம் சொன்னதில்லை என்று கூறிய ட்ரம்ப், அவ்வளவு தானா என்கின்ற கேள்வியும் அவர்கள் கடந்து வந்த பாதையை பார்க்கும்பொழுது இது பெரிய தொகையல்ல என்றார். தேவைப்பட்டால் நானே என் சொந்த பணத்திலிருந்து அவர்களுக்கு செலுத்துவேன் என்றும் அவர் கூறினார். மேலும் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் எலான் மஸ்கினுடைய spacex தலைமையிலான மீட்பு பணியின் மூலம் பூமிக்கு திரும்பியுள்ளனர். மார்ச் பதினெட்டாம் தேதி புளோரிடாவின் டல்லாசிக்கு அருகிலுள்ள மெக்சிகோ வளைகுடாவில் டிராகன் விண்கலத்தின் விண்வெளி வீரர்கள் நான்கு பேர் தரையிறங்கினர். வீரர்களுடைய மீட்பு பணியில் மஸ்க் தலையிட்டதற்கு ட்ரம்ப் பாராட்டும் தெரிவித்துள்ளார். எலான் இல்லை என்றால் அவர்கள் அங்கே நீண்ட காலம் இருக்க வேண்டியிருக்கலாம் என்றும் ட்ரம்ப் கூறினார். donald trump மற்றும் எலான் மஸ்க் இருவரும் முன்னாள் அதிபர் ஜோ பிடன் விண்வெளி வீரர்களின் நிலைமையை கையாண்ட விதத்தை விமர்சித்துள்ளனர். மேலும் எலான் மஸ்க் விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புவதில் ஏற்படும் தாமதத்திற்கு அரசியல் காரணங்கள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். பைடன் விரைவாக செயல்பட தவறவிட்டதாக ட்ரம்ப் குறை கூறினார். மேலும் இந்த மாத தொடக்கத்தில் அவர் அவர்களை விண்வெளியில் விட்டு செல்ல போகிறார் என்று நான் நினைக்கிறேன் எனவும் ட்ரம்ப் பேசியிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.